சரி, நடைமுறை விஷயங்களுக்கு அல்லாஹ் வரான். நடைமுறைகள்ல எவைகளெல்லாம் நாசத்திற்குரிய விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எவைகளெல்லாம் நாசத்துல கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் அப்படிங்கிறதுக்கு சில செய்திகளை திருமறை குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்றான். திருமறை குர்ஆனுடைய 104வது அத்தியாயத்துல அல்லாஹு தாலா சொல்லும் போது சொல்றான், வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், மிகவும் எச்சரிக்கை கூடிய வசனம். அந்த வசனம் கடைசியா என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படி ஒரு பண்பு இருந்தால் நீ நரகத்தில் எரியப்படுவாய் அப்படிங்குது. இப்படி ஒரு பண்பு இருந்தா நரகத்தில் நீ எரியப்படுவாய், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உன்னை அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், சும்மாலாம் விட மாட்டான். நீ செய்யறது சாதாரணமா உனக்கு தெரியலாம். வயலுன் அல்லாஹு தாலா சொல்றான், நாசம் உண்டாகட்டும், லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, யாரெல்லாம் குறை பேசி புறம் பேசி திரிகின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லோருக்கும் நாசம் உண்டாகட்டும். அது யாராக இருந்தாலும் சரி. இது ஒரு நயவஞ்சகன் விஷயத்தில் இறங்கியிருந்தாலும், ஒரு யூதனுடைய விஷயத்தில் இறங்கியிருந்தாலும், ஒரு இறைமறுப்பானுடைய விஷயத்தில் இறங்கியிருந்தாலும், இதற்கு யார் யாரெல்லாம் உட்படுவார்களோ எல்லாத்தையும் சேர்த்து தான் அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனுடைய சொற்களாலும் ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகளாலும் அடுத்தவனை என்ன செய்யக்கூடாதுன்னா குறை சொல்லக்கூடாது அல்லாஹ் சொல்றான். ஹுமசா லுமசா அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்லும் போது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, செயல்களின் மூலமாக மனிதர்களை இழிவுபடுத்துதல். செயல்களின் மூலமாக மனிதனை இழிவுபடுத்துதல். ஒருத்தர் முன்னால நிற்பான், அவனுக்கு பின்னால நம்ம நின்றுக்குவோம். நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள் மூலமாக அடுத்தவன்ட்ட என்ன செய்யறது, அசிங்கப்படுத்தி காட்டுறது. அது நடக்குதா இல்லையா? நிறைய பேர் செய்வோம். ஒருவருக்கு பின்னால் நின்று கொண்டு அவரை குறையாக காட்டுவதற்காக நாம் செய்யக்கூடிய விஷயம் இருக்கா இல்லையா? செயல்களின் மூலமாக. உன்னை நம்பி அவர் நிற்கலாம், நீங்க பின்னால் நின்றாலும் அவர் உங்களுக்கு முன்னால் நின்று அவர் யதார்த்தமாக சில செய்திகளை சொல்லலாம், அல்லது யதார்த்தமான அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும். ஆனா நான் என்ன செய்யறது, என்னுடைய செயல்கள் மூலமாக அவரை குறையாக இழிவானவராக நான் காட்டுதல். அதை நான் வாயை திறந்து சொல்லணுன்ற அவசியம்லாம் கிடையாது. வாயை திறந்து சொல்லி அவரை அசிங்கப்படுத்தணுன்ற குறை சொல்லணுன்ற எந்த அவசியமும் கிடையாது, என்னுடைய செயல்பாடுகள் மூலமாக. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும் போது சொல்றான், யஅலமு ஹாயினத்துல் அயுன் அப்படிங்கிறான். கண் செய்யக்கூடிய மோசடியை கூட அல்லாஹ் அறிகிறாங்கிறான். அல்லாஹ் சொல்றான், கண் செய்யக்கூடிய மோசடி. கண் என்ன மோசடி செய்யும்? ஒரு கண் ஜாடையின் மூலமாக ஒரு மனிதனை நாம் எந்த வேலைகள் எப்படி வேண்டுமானாலும் அவரை சுட்டி காட்டலாம், செய்யலாமா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், யஅலமு ஹாயினத்துல் அயுன், கண்கள் செய்யக்கூடிய மோசடி. ஹாயின்னா மோசடி, ஹான அப்படின்னா மோசடி செய்தான் அர்த்தம். அப்ப கண் செய்யக்கூடிய மோசடியை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னா, என்னுடைய செயலால் கூட யாரையும் நான் குறை சொல்லக்கூடாது.
என்னுடைய செயலால் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லி திரியக்கூடாது. அதே போன்று சொற்களின் மூலமாகவும் குறை சொல்லக்கூடாது, சொற்களின் மூலமாக குறை சொல்லக்கூடாது. அப்படி குறை சொல்வதின் மூலமாக நீங்க எதையுமே சாதிக்கல. நீங்க எதையாவது சாதிக்கிறீங்களா? கண்டிப்பாக எதையும் சாதிக்கல. உங்களால எதையுமே என்ன செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. அது என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி செய்வதின் மூலமாக நீங்கள் கல்லாலையும் வதன்ன ஃபில் ஹுத்தமா, நீங்கள் ஹுத்தமா என்ற நரகத்தில் எரியப்படுவீர்கள். அது ஒண்ணுதான் நடக்கும். நீங்க ஒருத்தனை குறை சொல்லி புறம் பேசி திரிவதின் மூலமாக உங்களால் நீங்க என்ன சாதிச்சீங்க? அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சந்தோஷம், சுத்தி இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். அதிலும் அவனை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டாக இல்லாததையெல்லாம் சொல்லி அதில் சிரிக்கும் போது அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் என்பது அலாதியானது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயலுன், ஒரு மனிதனுக்கு நாசம் உண்டாகட்டும், லிமன் யுஹத்திஸுல் கதிப லியத்ஹகன் நாஸ், மனிதர்களை சிரிக்க வைப்பதற்காக எவன் பொய் சொல்கின்றானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் நாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதர்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் சொல்லாத. அப்படி நீ பொய் சொல்ற அப்படின்னா அது கூட உனக்கு நாசத்தை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், ஒருவரை பற்றி குறை பேசி இல்லாததை கொஞ்சம் அதிகப்படுத்தி ஒரு 4 பேருக்கு முன்னால் பேசி அதை சொல்லி நாம் சிரிக்கிறோமே, அந்த சிரிப்பினுடைய அந்த சந்தோஷத்தினுடைய விளைவு என்ன? யாராக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எத்தனையோ தடவை இந்த நிகழ்வுகள் நம்மிடத்தில் நடந்திருக்கலாம். வாய்ப்புகள் இல்லாமலாம் கிடையாது, வாய்ப்புகள் இல்லாமலாம் கிடையாது. நான் யாரையுமே குறை பேசல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் எந்த உத்தமர்களும் நம்மிடத்தில் இல்லை. எல்லாரும் அப்படித்தான் இருந்திருக்கிறோம். ஆனா என்ன யோசிக்கணும், இப்படி சொல்வதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை யோசிச்சோன்னா இனிமேல் தவிர்த்துக்குவோம். அதான் இங்க விஷயம். இப்படி சொல்வதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எதையுமே நாம் அற்பமாக கருதக்கூடாது. மாலிஹாதல் கிதாபி லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹாங்கிறான். நான் அற்பமாக கருதிய ஒன்று நாளை ஒரு மனிதனை குற்றவாளியாக ஆக்கி அவன் கையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தீய பதிவேட்டை கொடுக்கும் போது அதை பார்த்துட்டு சொல்லுவான், என்ன புத்தகம் இது, லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. எந்த விதமான சின்ன விஷயத்தையும் பெரிய விஷயத்தையும் எதையுமே விட்டு வைக்கலையே, நான் அற்பமாக கருதி இருப்பேன், அது என் சிந்தனைக்கே இருந்திருக்காது. அதையும் அல்லாஹ் சேர்த்து வச்சானா நம்முடைய நிலை என்ன யோசிச்சு பாருங்க. அப்ப இதில் யாரும் விதிவிலக்கு இல்லை. ஆனால் நீங்க விதிவிலக்கை ஏற்படுத்துங்கிறான்ல.
இனிமே செய்யாதீங்க, இந்த செய்தியை கேட்ட உடனே நீங்கள் செய்யக்கூடாது. அதுதான் நமக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். அப்போ ஒரு மனிதனை தன்னுடைய செயலாலும் குறை சொல்லக்கூடாது, சொல்லாலும் குறை சொல்லக்கூடாது. அப்படி சொல்வதின் மூலமாக என்னாகும்? கல்லா லயும் வதன்ன ஃபில் ஹுத்தமா, அவர் நரகத்தில் எரியப்படுவார், ஹுத்தமாவில் எரியப்படுவார். வமா அத்ராக்கமல் ஹுத்தமா, ஹுத்தமா என்றால் என்ன தெரியுமா? நாருல்லாஹில் மூக்கதா, மனிதர்களையும் கற்களையும் போடப்பட்டு கொழுந்து விட்டு எரியுமே, அப்படிப்பட்ட நெருப்புக்கு பெயர் தான் ஹுத்தமா அப்படிங்கிற அல்லாஹ். மனிதர்களும் கற்களும் எரிபொருட்களாக போடப்பட்டு மூக்கதா அப்படி எப்படி எரியும் அப்படின்னா, அதை எரிவதற்காக பயன்படுத்தப்படுபவர்கள் யார்? மனிதர்கள், கற்கள். அப்ப மனிதர்களும் கற்களும் போடப்பட்டு கொழுந்து விட்டு எரியுமே, கடுமையாக எரியக்கூடிய ஒன்றாக இருக்குமே, அப்படிப்பட்ட நெருப்பு தான் அல்லத்தி. அந்த நெருப்பினுடைய அந்த உஷ்ணம் இருக்குதே, அந்த நெருப்பினுடைய அந்த சித்தத், அந்த கடுமை, தத்தலிஉ அலல் அஃஇதா, உன்னுடைய உள்ளத்தில் பாயும் அப்படிங்கிற. உன்னுடைய உள்ளம் வரைக்கும், உன்னுடைய உடலுடைய அடிபாகம் வரைக்கும் என்ன செய்யும்? உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த நெருப்பினுடைய அந்த உஷ்ணம் அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? மறுமையில நரகத்துல ஆக லேசான வேதனை என்பது நெருப்பிலான ஒரு காலணி ஒரு மனிதருக்கு அனுபவிக்கப்படும். ஒரு காலணி அணிவிக்கப்படும், வெறும் நெருப்பிலான காலணி. அந்த நெருப்பிலான காலணி அவர் அணிந்தால் அவருடைய மூளை அப்படியே கொதிக்கும்ங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலில் மட்டும்தான் போட்டிருப்பார். ஆனா அது என்ன செய்யும் அப்படின்னா மூளையில பாதிப்பு ஏற்படுத்த அந்த மூளை அப்படியே கொதிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பில் முழுவதுமாக போடப்பட்டால் அவனுடைய உள் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். பொதுவாகவே நெருப்பு அப்படித்தான். நெருப்புல ஒரு மனிதன் எரிஞ்சிட்டான் அப்படின்னு வச்சுங்களேன், அது மேல மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தாது, தோல், தோலை சார்ந்து சதை, சதையை தாண்டி உள் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். முழுமையாக எரிஞ்சு போற மனிதனுடைய நிலை என்ன? ஒரு மனிதனுக்கு முழுமையான ஒரு தீ விபத்து ஏற்பட்டது அப்படின்னா அந்த மனிதனை பார்த்திருக்கீங்களா? அந்த மனிதனுக்கான அந்த பாதிப்பு எவ்வளவு இருக்கும் நமக்கு தெரியுமா? நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு தீயில் கருகிய ஒரு மனிதன்கிட்ட போய் பாருங்க. அப்படி கருகி இறந்து போன அல்லது கருகி பாதிப்பில் இருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய வேதனையை நாம் தெரியணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான், அதுக்காக யாரெல்லாம் எரிஞ்சு கிடக்கிறான்னு பார்க்க சொல்லி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைத்து பார்த்தால் அங்கே நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் இதாக தான் இருக்கணும். அங்கே நம்ம என்ன யோசிக்கணும், எதை யோசிக்கணும்? அந்த நெருப்பு, அந்த நெருப்பினுடைய தாக்கம் என்ன செய்யுது அப்படின்னா, ரொம்ப வேணாம், கடுமையாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நெருப்பின் மூலமாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுடுதண்ணி, அந்த தண்ணீரை அப்படி கொதிச்சு கொண்டிருக்கும். அந்த மூடி எடுத்து முகத்தை காட்ட முடியுமா நம்மளால? அப்படி முகத்தை காட்ட முடியுமா? என்ன ஆகுது? அந்த தண்ணீரிலிருந்து வரக்கூடிய அந்த உஷ்ணம் என்னுடைய முகத்தை அப்படி தாக்கிருது.
கொதிக்கக்கூடிய தண்ணீர், அந்த நெருப்பின் மூலமாக கொதிக்கக்கூடிய தண்ணீர், அதனுடைய உஷ்ணத்துடைய விளைவு எவ்வளவு இருக்கு பாருங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நெருப்புல மனிதனையும் கல்லையும் போட்டு அல்லாஹு தாலா இன்னும் கொஞ்சம் அதிகமாக எரிக்கிறான். அப்படி எரிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவனுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, உள்ளத்தினுடைய ஆழம் வரைக்கும் பாதிப்பு ஏற்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் உடல் உள்ள அடிபாகம் வரைக்கும் அது தாக்கும், அடிபாகம் வரைக்கும் அது தாக்கும். அந்த நெருப்பினுடைய உஷ்ணத்தை மேல மட்டுமே நீ உணர மாட்ட, வெறும் மேற்பகுதியில் மட்டும் உணரக்கூடியவனாக இருக்க மாட்ட, உள்ள வரைக்கும் உனக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். எதனால, ஏன் இந்த பாதிப்பு? நபிகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நீ ஒரு மனிதனை சொல்லாலும் செயலாலும் குறை கூறிக்கொண்டிருந்தாயே, குறை கூறிக்கொண்டிருந்தாயே, குறை சொல்லி திரிந்து கொண்டே இருந்தாயே, அதனுடைய விளைவு என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு நரகம் காண்பிக்கப்பட்டது. அந்த நரகத்திலே சில மனிதர்கள் கிடந்தார்கள். அவருடைய கைகளிலே நீண்ட நீண்ட நகங்கள் இருந்தன, செம்பிலான நகங்கள், நீண்ட நீண்ட நகங்கள், இந்த நகம் இல்லை, செம்பிலான நகங்கள். அந்த உலோகம் இருக்கா இல்லையா, அந்த செம்பு, அந்த செம்பு நெருப்புல படும்போது இன்னும் கொஞ்சம் என்ன செய்யும் அப்படின்னா நல்ல பழுத்தும். அந்த செம்பிலான அந்த நீண்ட நீண்ட நகத்தை வைத்து என்ன செய்வாங்கன்னா, அவருடைய முகத்தையும் நெஞ்சையும் அவர்கள் கிழித்து கொண்டிருப்பார்கள். கிழித்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். பார்த்துட்டு கேட்கிறேன், எதனால் இவர்கள் இப்படி செஞ்சிட்டு இருந்தாங்க? பூமியில் இருக்கும் போது பிறரை குறை சொல்வதையும் கோல் சொல்வதையும் கொண்டவர்களாக இவர்கள் இருந்தார்கள், அதனால் இப்படிப்பட்ட வேதனையை அனுபவிக்கின்றார்கள் என்று அல்லாஹுடைய தூதருக்கு சொல்லப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதெல்லாம் யார் இதுல விதிவிலக்கு இருக்கா? இன்னைக்கு நம்மள யாராவது இதுல விதிவிலக்கு இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்தை சொல்லும் போதே பயமா இருக்குது, நாளை என்ன நிலைமையில் அல்லாஹ் ஆக்குவானோ. எவ்வளவோ நன்மைகளை செய்கிறோம், எவ்வளவோ நன்மைகளை சம்பாதிக்கிறோம், அந்த நன்மைகளோடும் சேர்த்து இப்படிப்பட்ட தீமைகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோமே. அந்த தீமைகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம இதிலிருந்து வெளியே வரவில்லை என்றாலும் யாராக இருந்தாலும் இந்த பாதிப்பிலிருந்து தப்ப முடியாது. ஏன்னா அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டான். நீ முஸ்லீமா, நீ குறை சொன்னியா, புறம் பேசினியா, பரவாயில்ல, நீ முஸ்லீமா இருக்கே உன்னை விட்டுருவான்னு விட்டுருவானா? விட மாட்டான். ஏன்னா அது என்ன சம்பந்தப்பட்டது? ஒரு அடியான் சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டு வச்சிருக்கிறான், ஹக்குல்லா ஹக்குல் இபாதுன்னு வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையில நம்ம எவ்வளவு குறை வச்சாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், அவன் கருணையாளன்.
ஆனால் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையில நான் குறை வைத்திருந்தேன் என்றால் அவன் மன்னிக்காத வரைக்கும் நமக்கு மன்னிப்பு கிடையாது. அவன் பாதிக்கப்பட்டிருக்கான அந்த பாதிப்பினுடைய விளைவை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால நம்ம எப்படி தப்புவோம்? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆக எதை மார்க்கம் உனக்கு நாசத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி இருக்கின்றதோ அப்படிப்பட்ட அந்த நாசத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அப்படி அல்லாஹ் எச்சரித்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, வயலுல் லிக்குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான்.